ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So நம்ம எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்துட்டு லைவ்ல போச்சு. அதில் வந்துட்டு நாமினேஷன் பற்றின விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு வந்து சொன்னாங்க. அதில் நம்ம அர்ச்சனா வந்து யாரை நாமினேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் அண்ட் Raveena. ஸோ விக்ரமுக்கு சூப்பரான ஒரு கருத்தை வந்து கொடுத்தாங்க, ரீசனை கொடுத்தாங்க. என்னென்னா அவர் இந்த வீட்டில் சொல்லப்போனால் தனியாக ஒரு கேம் கூட ஆடுனதே கிடையாது. ஒரு ஷேடாக்கு பின்னாடி தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. அது எந்த அளவுக்கு இருக்குன்னா அவருக்கு ஒரு நிக்நேமாக அந்த புள்ளிகாங் கொடுத்தாலும் அதுக்கு கூட அவர் ஸ்டாண்ட் பண்ணவே மாற்றார். அதுக்கு பதிலாக யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆல்சோ இது வரைக்கும் அவர் தனியாக பண்ண விஷயம் ஒன்றே ஒன்று தான், அந்த டான்ஸ் மாரத்தானில் வடிவேல் சார் கேரக்டர் போட்டார் பாருங்க, அது மட்டும்தான். மற்றபடி இது வரைக்கும் மற்றவங்க பின்னாடியே ஒளிஞ்சு வந்துட்டு இருக்காரு. அதனால் அவரை நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வந்து Raveena வை நாமினேட் பண்ணுறாங்க. சொல்லும்போது ஃபீல் பண்ணாங்க. ஆனால் என்ன ஃபீலிங்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரை விட எங்கே இருக்கிறது Raveena மட்டும்தான். ஆனால் இந்த பிக் பாஸ் கேமில் ஏஜ் ஒரு ஃபேக்டர் இல்லைன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல அவங்க வந்து குழந்தைத்தனமாக பண்ணுறாங்க, குழந்தைத்தனமாக பேசுகிறாங்க. ஆனால் அதை நம்புறதா இல்லை சம்டைம்ஸ் ரொம்ப ரூடாக வந்து பேசிடுறாங்க. அது நம்மளை அப்படியே ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹானஸ்ட்டாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பொய்கள் பேசுகிறாங்க. அதேமாதிரி நான் இப்போலாம் பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு Raveena வோட கேமை வந்து பாதிக்கிறது கிடையாது. Raveena தான் மணியோட கேமை வந்து பாதிச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட கேமே வந்து இவங்களால் தான் கெடுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் மணி எதுவுமே கேட்கலனாலும் கேட்காமலே Raveena வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அதனால் மணியோட கேம் கண்டிப்பாக வந்துட்டு மணியோட கேம் அண்ட் நேம் ரெண்டுமே எஃபெக்ட் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து அப்படின்னு சூப்பராக மாசாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பியூட்டினா இவங்க ரெண்டு பேருமே, அதாவது அர்ச்சனா சொன்ன ரெண்டு பேருமே வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஆல்ரெடி யாரெல்லாம் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்கன்ற விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன். திடுக்கிடும் தகவல், பிபி ஹிஸ்ட்ரிலேயே இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வாரம் யாரெல்லாம் உள்ளே வந்திருக்கணும், யார் வெளியே போகணும், மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.